எல்லாருக்கும் பின்புலம் ஒன்னு சாதி ஒன்னு மதம் ஒன்னு அரசியல் ஒன்னு திரைக்கவர் சினிமா எதுவுமே ஒரு மகன் ஒன்றுமே இல்லை ஒரு ரூபா காசு இல்லை ஒரு ஊடக ஆதரவு இல்லை ஒரு மூச்சை பேச்சாக்கி இளைய துடிப்பை விட லட்சிய துடிப்பை முன்னிறுத்தி ஒரு போராளிக்கு குடும்ப உரை விட கொள்கை உறவு மேலானது ஒரு லட்சியவாதிக்கு ரத்த உறவை விட லட்சிய உறவு மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்து இத்தனை லட்சம் பேரை திரட்டி மூன்றாவது பெரிய கட்சியாக அரசியல் பேரியக்கமாக வாக்குக்கு ஒத்த ரூபாய் கொடுக்காமல் எட்டரை விழுக்காடு வாக்கை பெற்று ஒரு தேட் ஒரு தூய அரசியல் ஆற்றலாக வந்துவிட முடியும் என்றால் திமுக ஐயா ஸ்டாலின் கட்சி அல்ல திமுக எடப்பாடியின் கட்சி அல்ல காங்கிரஸ் அருமை ராகுல் காந்தியின் கட்சி அல்ல பாரதிய ஜனதா மோடியின் கட்சி அல்ல ஆனால் நான் தமிழர் கட்சி என் கட்சி என் ரத்தம் என் வேர்வை என் மூச்சு என் பேச்சு என் உழைப்பு என் பிள்ளைகளின் ரத்தம் உழைப்பு பேச்சு இது எங்க கட்சி அப்படி எவனும் முடியும்